Kovai Isha yoga மையத்தில் வெளிநாடு மற்றும் பிற மாநிலங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் உள்ளனர். ஈஷா மையத்தின் பல்வேறு சமூக நல பணிகளில் முழு நேர தொண்டு செய்யும் ஃபாரினர்ஸ் மற்றும் பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இலவசமாக தமிழ் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எழுத, படிக்க, பேச மற்றும் பாடுவதற்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சி வகுப்புகள் மூன்று நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் நிலையில் தமிழ் உயிரெழுத்துக்கள் மற்றும் எழுத்து வடிவம் கற்றுக் கொடுக்கப்படும். இரண்டாம் நிலையில் தமிழ் வார்த்தைகளை வாசிக்க பயிற்சி கொடுக்கப்படும். உச்சரிப்பை கற்க சின்ன சின்ன ஆசை, பச்சை கிளிகள் தோளோடு போன்ற சினிமா பாடல் ஆடியோ போடப்படும். மூன்றாம் நிலையில் நாயன்மார், ஆழ்வார் வாழ்க்கை முறை, தமிழ் கோவில் மற்றும் பக்தி தொடர்பான கதைகள் சொல்லப்படும். திருவள்ளுவர், கண்ணகி, மனுநீதி சோழன், தமிழர் திருவிழா, உணவு முறை என பல்வேறு அம்சங்களை கையாளுகின்றனர். மேலும் தன்னார்வ தொண்டு செய்ய அன்றாட தேவைப்படும் சொற்றொடர் கற்றுக் கொடுக்கப்படும். ரஷ்யா, தைவான் உள்ளிட்ட வெளிநாட்டினர் மற்றும் மேற்கு வங்கம், ராஜஸ்தான், பீகாரை சேர்ந்த தன்னார்வலர்கள் ஆர்வமுடன் தமிழ் மொழியை கற்கின்றனர். ஈஷா சமஸ்கிருதி பள்ளியில் மாணவர்களுக்கு தமிழ் தேவார திருவாசக பதிகங்கள் கற்றுக் கொடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
Knee. Knee. So this is what we saw in the this thing. These are the basic letters called the உயிர் எழுத்துக்கள். Then the body letters, மெய் எழுத்துக்கள், and the combination of this both உயிர்மெய் எழுத்துக்கள். They have just taken the first round of ta, nga, cha, nya, ta, na. Okay? You got the idea, right?